ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் குமாரபாளையம் டு பள்ளிப்பாளையம் போகிற வழியில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. நியூ ஹவுஸ் இது. இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 1500 ஸ்கொயர் ஃபீட். இதில் 1300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. 16க்கு 16 சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் கிச்சன் அண்ட் டைனிங் கொடுத்துட்டாங்க. 10க்கு 8 சைஸ் கிச்சன் எடுத்திருக்காங்க. 10க்கு 8 சைஸ் டைனிங் அலாட் பண்ணியிருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. வீடு பார்த்தீங்கன்னா நல்லா வென்டிலேஷனோட தேவையான இடத்துல விண்டோஸில் அலாட் பண்ணியிருக்காங்க. இன்ஜினியர் வச்சு பில்ட் பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் லொக்கேட் ஆகிருக்கு. இண்டிவிஜுவல் போர் அவைலபிளாக இருக்குது. பூஜா ரூம் செப்பரேட்டாக எடுத்திருக்காங்க. பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 16 size master bedroom with attached பாத்ரூமோட அவைலபிளாக இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 11 சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 70 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.